இந்த தைரிய குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்மளோட கான்ஃபிடென்ட்டை வந்து பாத்தீங்கன்னா பெரும் அளவுக்கு பீக்கு கொண்டு போவாரு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியாம போயிடும். ஆக என்ன சொல்ல வர, ஸ்கிப் பண்ணி பார்க்க கூடாது, இது எல்லாமே மாறும். நீ சொல்லுமா நான் கேட்டுக்கிறேன், நான் சொல்றேம்மா நீ கேட்டுக்கோ, அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆக குரு வந்து தைரிய குருவா இருந்து பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால நம்மளுக்கு எல்லா ஆஸ்பெக்ட்லயும் ஒரு பிளஸ், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு குட் ஃபார்ச்சூன் எல்லாமே வருங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பாருங்க பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அந்த லாபஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுனால, வணக்கங்க, நான் Dr. Deepaa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா வந்து பாருங்க, இந்த குரு பயிற்சி பலன்கள் வந்து பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடியது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க சுபர் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். முழு சுபர் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவகுரு, பிரகஸ்பதி, பொன்னர். பொதுவா வந்து பாருங்க எல்லா ராசிகளுக்கும் பெரும்பாலும் ஒரு நற்பலன்கள் தான் செய்வாரு. இப்ப குரு பயிற்சி எப்ப நடக்க போகுது உங்க எல்லாருக்கும் தெரியும். மே மாதம் பதினாலாம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு குரு பகவான் வந்து பாருங்க ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இவ்வளோ நாள் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருந்தாரு. இப்ப மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மிதுனத்துக்கு ஜென்ம குருவா இருக்க போறாரு. இருந்தாலும் இவர் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களை வாரி வழங்க ரெடியா இருக்காரு, தயாரா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவா வந்து பாருங்க இந்த குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிம்பாங்க. இவரு ஒரு ஜாதகத்துல இல்ல கோச்சார பிரகாரம் கெட்டு போயிருந்தாலும் பெரிய கெடு பலன்கள் அப்படின்றத கொடுக்க மாட்டாருங்க. காரணம் என்ன அப்படின்னா அது வந்து அதுதான் சுபர், இயற்கை சுபர் அப்படின்றதுனால பெரிய கெடு பலன்களை கொடுக்க மாட்டாரு. இவர் வந்து பாருங்க ஒரு படிப்பினை அப்படின்றத ஏற்படுத்திட்டு போவாரு அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி இவர் நல்லா இருக்காரு அப்படின்னா ஒரு மனுஷனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோபுரத்துல கலசத்துல கொண்டு போய் நிறுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் வந்து பாருங்க இந்த குரு பகவானோட பலன்கள் பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடியது. இப்ப குரு பகவான் உதாரணத்துக்கு இப்ப மிதுனத்துக்கு ஜென்ம குருவா இருந்தாலும் அவரோட விசேஷ பார்வை அப்படின்றது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்க. அஞ்சு ஏழு ஒன்பது. ஆக குரு அமர்ந்திருக்கும் இடம் நல்லதா இல்ல அப்படின்னாலும் அவரோட விசேஷ பார்வையில வந்து பாருங்க நல்லது அப்படின்றத செஞ்சிடும். ஆக உட்கார்ந்துட்டு இருக்க இடம் நல்லதா இருந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய நல்லது அப்படின்னே சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது தான் சனி பெயர்ச்சி. சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி நிறைய ராசிகளுக்கு நிறைய கெடு பலன்களையும் கொடுக்க போறாரு. ராகு கேது பார்க்கும்போது பெரும்பாலான ராசிக்கு ராகு ரொம்ப ஃபேவரா இருக்காரு. கேது வந்து பாத்தீங்கன்னா பாதகமான செயல்களை கொடுக்க போறாரு, அதாவது பாதகமான பலன்களை கொடுக்க போறாரு. சில ராசிகளுக்கு கேது சூப்பர் டூப்பரா இருக்காரு, ராகு பாதகமான பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா எது இருந்தாலும் குருவனோட பார்வை அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க.
எவ்வளோ கெட்ட விஷயம் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னாலும் குருனோட பார்வை தவிடு பொடியாக்கிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பாருங்க, சனினால வரக்கூடிய கெடுபலன்களா இருந்தாலும் சரி, ராகு கேதுனால வரக்கூடிய கெடுபலன்களா இருந்தாலும் குருனோட பார்வை ஒண்ணு இருந்தா போதுங்க, அதை தவிடு பொடியாக்கிடும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த குரு பெயர்ச்சி எவ்வளவு ஒரு உன்னதமானது அப்படின்றது. பெரும் தனகாரகன் அப்படின்னு குரு பகவான சொல்லுவாங்க. ஏங்க சுக்கிரனையும் அப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. பெரும் தனகாரகன் அப்படின்றது யாரு அப்படின்னா குரு பகவான் தான். பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவானை வந்து வழிபாடு பண்ணணும். சில ராசிகள் நல்லா இல்லை அப்படின்னா நாங்க ஆலங்குடி போய் குரு பகவானை வழிபாடு பண்ண சொல்லுவோம், சரிங்களா? அந்த ஆலங்குடி போய் குரு பகவானை வழிபாடு பண்ணும் போது அவங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்களை குரு பகவானே வந்து பாத்தீங்கன்னா ஓவர் கம் பண்ணுவாரு அப்படின்னு அர்த்தம். அந்த அளவுக்கு நீ என்னை வழிபாடு பண்ணா போதும்பா, நான் வந்து உன்னை வந்து கரையேத்திடுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உண்டு. ஏன்னா இயற்கை சுபர் அப்படின்றதுனால அதுக்கும் மேல ஆலங்குடியில ஆபத் சகாயேஸ்வரர் ஆலங்குடியான போய் வழிபாடு பண்ணும் போதும் ஒரு சில ராசிக்கு குரு ஃபேவரா இல்லை அப்படின்னும் போது இந்த ராசிகள் அந்த பர்டிகுலர் ராசிகள் உதாரணத்துக்கு விருச்சிகம் போய் வழிபாடு பண்ணலாம். அதுக்கும் மேல ஒவ்வொரு பதிவுல நான் வந்து உங்களுக்கு பரிகாரமும் சொல்லியிருக்கேன். நீங்க முழுசும் அந்தந்த ராசிகளை பார்க்கும்போது தெரியும். சரி, ஓகே, இப்ப நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணவே வேண்டாம். சட்டுன்னு போயிட்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் குரு பகவான் கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்கலாம். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பேச்சுல ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா அவர் எல்லா ராசிகளுக்கும் நற்பலன்கள் தான் கொடுக்க போறாரு. அதை ரொம்பவே டீட்டெயில்டா இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், பொதுவா மேஷத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி. இந்த செவ்வாயும் சூரியனும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமையான கிரகங்கள்ங்க. அந்த ஆளுமையான கிரகங்கள் இருக்கிறதுனால mesham வந்து பாருங்க, பெருசா யார்கிட்டயும் நான் அடிப்பணிஞ்சு போக மாட்டேன், என்னோட சுய கௌரவத்தை எக்காரணத்தை கொண்டும் நான் விட மாட்டேன், பெருசா உங்ககிட்ட எனக்கு எவ்வளோ காரியம் ஆகணும் அப்படின்னாலும் நான் நடிக்க மாட்டேன், ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஹானஸ்டா தான் இருப்பேன், நாங்களும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி நிறைய நேரத்துல நம்மளோட கேரக்டர் மேனிஃபெஸ்ட் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட மேஷ ராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாருங்க ஏழரை நாட்டு சனி அப்படின்னு பயப்படுறீங்க. பயப்படாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியா ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. அவரு ஹெல்ப் பண்றதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. அவர்கிட்ட இருந்து ஹெல்ப்பை வாங்கிக்க நீங்க ரெடி அப்படின்னா போதும். இந்த குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா இனிமையா அமையும் அப்படின்றதுல எந்த விதமான கருத்து மாறுபாடும் இல்லைங்க. இப்ப குரு பகவான் வந்து பாருங்க, இப்ப ஆல்ரெடி வந்து பாருங்க ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருக்காரு. ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருக்கவரு இப்ப மிதுனத்துக்கு பயிற்சியாக போறாரு. இந்த மிதுனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு mesham உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவம் இந்த மிதுனம் அப்படின்றது. அப்ப இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரு. ஆக இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தைரிய குரு அப்படிம்பாங்க. மேஷத்துக்கு ஆல்ரெடி எக்கச்சக்க தைரியம் இருக்குதுங்க, புரியுது, தைரியம் இருக்கு. இருந்தாலும் இந்த தைரிய குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்மளோட கான்ஃபிடென்ட்டை வந்து பாத்தீங்கன்னா பெரும் அளவுக்கு பீக்கு கொண்டு போவாரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, கான்ஃபிடென்ட் நிறைய ஆகிறதுனால என்னத்தை நம்மளால சாதிக்க முடியும்? நிறைய சாதிக்க முடியுங்க. என்னால முடியும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா என்னால எல்லாமே முடியும். என்னால முடியாது அப்படின்னு நான் வந்து கொஞ்சம் ஒரு சன நேரம் நான் யோசிச்சேன்னு கூட வச்சுக்கோங்களேன், நான் மூலையில உட்கார வேண்டியதுதான். ஆக இந்த தைரிய குரு மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு இருக்க ஆளுமையும் கான்ஃபிடென்ட்டையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அப்படியே பீக்ல கொண்டு போவாரு. அதனால இந்த ஒரு வருஷம் ரொம்ப சாதகமான பலன்கள் வரும், கவலையப்படாதீங்க, புரியுதுங்களா? சரி, இப்ப தைரிய குருவா இருந்து என்னென்ன பாவத்தை பாக்குறாரு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? இப்ப தைரிய குருவா இருந்து பாருங்க, முதல்ல இந்த ஏழாம் பாவத்தை பாக்குறார். ஏழாம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா கலத்திரஸ்தானம். பொதுவா இந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது என்னன்னா, மேஷராசி அன்பர்கள் இப்ப நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்குமான ரிலேஷன்ஷிப் அந்யோன்யத்தை குறிக்கிறது. நீங்க லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்குமான அந்யோன்யத்தை குறிக்கிறது. இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, எங்க மேஷராசி லேடிஸ்க்கும் சொல்லுங்க அப்படின்னு. நீங்க பதிவை முழுசும் பாத்தீங்கன்னா தெரியும், நான் ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் நீங்க ஜென்னா இருந்தா, நீங்க வந்து லேடியா இருந்தா அப்படின்றத தெளிவா சொல்லியிருப்பேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியாம போயிடும். ஆக என்ன சொல்ல வர, ஸ்கிப் பண்ணி பார்க்க கூடாது அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்ப ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க உங்க ஸ்பௌஸ், உங்க பார்ட்னர்ஸ்க்குமான அந்யோன்யம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாசம், பிணைப்பு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆகுங்க. ஆல்ரெடி ரொம்ப காம்ப்ளிகேஷன் இருக்குங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து எங்க லைஃப் அப்படியே ஓடுது, பெருசா அந்யோன்யம் பாசம்லாம் இல்லவே இல்லைங்களேங்க எங்க வாழ்க்கையில அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. இப்ப பெரும்பாலான மக்களை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாசம், அந்யோன்யம், லவ் இதெல்லாம் நம்ம சினிமாலாம் பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி இருக்கு. ரியல் லைஃப்ல அது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா கிடைக்காத ஒரு விஷயம் பாசம் அப்படின்றது, அதுக்காக நம்ம நிறைய ஏங்குறோம். பட் ஓகே, நீங்க பெருசா அதுக்காக ஏங்குற பர்சனாலிட்டி கிடையாது. இப்ப ரிஷபம்னா தான் அதுக்காகவே ஏங்கும், நீங்க அந்த அளவுக்கு ஏங்க மாட்டீங்க. பட் பியாண்ட் that உங்களுக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் அப்படின்றது சுமூகமா இருக்குங்க, கவலைப்பட வேண்டாம். அதாவது மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள் இது எல்லாமே மாறும். நீ சொல்லுமா நான் கேட்டுக்கிறேன், நான் சொல்றேம்மா நீ கேட்டுக்கோ, அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க. இப்போ வந்து பாருங்க, நம்ம பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களையும் குறிக்கக்கூடிய பாவம் தான் இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது. ஆக மேஷராசி அன்பர்கள், நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கொஞ்ச நாளா வந்து பாருங்க, பிஸ்னஸ்ல எனக்கும் எங்க பார்ட்னருக்கும் பெருசா வந்து ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்றது லைட்டா புகஞ்சிட்டே இருக்குதுங்க அப்படின்னா, இப்போ ஒரு கால் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வீட்டுல நம்ம கூட பழகுனங்க, நம்ம கூட ஒரே தொ-, தட்டுல சாப்பிட்றவங்களாலே நம்மளால பெருசா வந்து அந்யோன்யம் அப்படின்றத மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல ஒரு தேர்ட் பர்சன் அவங்க கூட நம்ம பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் இருக்கதானே செய்யும். ஆக அந்த ஒரு காம்ப்ளிகேஷனையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சைலண்டா வந்து புகையுதுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றது உண்டு. ஒரு சிலர் என்னன்னு சொல்றாங்கன்னா, நாங்க என்ன பேசினாலும் எங்க பார்ட்னருக்கு பிடிக்கல, அதே மாதிரி அவரு என்ன பேசினாலும் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து பாருங்க அஷ்டம ராசியா இருக்கலாம் பார்ட்னர், அப்ப அந்த மாதிரி தான் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு வருஷம் அதை ஈஸியா ஒப்பேத்திடலாம். காரணம் என்ன, நம்ம நம்மளோட புத்திசாலித்தனத்தினால ஒப்பேத்துறோமா? அதெல்லாம் கிடையாதுங்க. குரு பகவான் குரு பகவானோட பார்வை ஏழாம் பாவத்துல இருக்கு. ஸோ எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் குரு பகவான் அதை ஸ்மூத்தா முடிப்பாரு. ஆஹ் ஆக நம்மளுக்கு வந்து பாருங்க வீட்லயும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழில் செய்யற இடத்துலயும் பெருசா பிரச்சனை இருக்காது, கவலைப்பட வேண்டாம். இது குரு பயிற்சியினோட பலன்கள், நீங்க கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க குரு பகவான் ஒன்பதாம் பாவத்தை பாக்குறாரு. அதாவது குருனோட பார்வை ஒன்பது, ஒன்பதாம் பாவத்தை பாக்குற குரு பகவான் ஒன்பதாம் பாவம் அப்படின்றது என்னன்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்க இந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னாலே ஒரு சந்தேகம் வருது. அப்படின்னா என்னங்க அப்படின்னா அந்த இடம் வந்து பாருங்க it's a place of luck, ஒரு லக்கு, ஒரு குட் லக் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க. குட் லக்கு, அதிர்ஷ்டம், நான் தொட்டதெல்லாம் தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா நிறைய பேர். அந்த மாதிரி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய இடம் தான் ஒன்பதாம் பாவம். ஆக குரு வந்து தைரிய குருவா இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு எல்லா ஆஸ்பெக்ட்லயும் ஒரு பிளஸ், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு குட் ஃபார்ச்சூன் எல்லாமே வருங்க. நம்ம எந்த வேலை பொதுவாக வந்து பாருங்க mesham எப்பயுமே ஒரு வேலையை செய்ய போறாங்க, அந்த வேலை உடனே ஆயிடாது. ரெண்டு அட்டெம்ப்ட் மூணு அட்டெம்ப்ட் கண்டிப்பா செய்யணும் mesham அப்படின்னா. ரிஷபம் அப்படின்னா பத்து அட்டம் செய்யணும், அது வேற. ஆக mesham ரெண்டு அட்டம் செஞ்சு மூணு அட்டம் செஞ்சு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் ரெண்டாவது அட்டம்ப்டே சக்சஸ் ஆயிடும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் எக்ஸ்ட்ராடினரியா இருக்காரு அப்படின் போது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயும் சக்சஸ் ஆயிடும். ஸோ கவலைப்பட வேண்டாம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நாங்க எந்த பதிவு சொல்லும் போதோ எந்த பலன்கள் சொல்லும் போதோ உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு குரு பகவான், இப்ப நம்ம குரு பயிற்சியை பத்தி பாக்குறோம். குரு பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்காரு, அதையும் நீங்க கம்பேர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நல்லா இருக்காரு அப்படின்னா நான் சொல்றது நூறு சதவீதம் சொல்றேன்னா அதுல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நடந்துரும், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக ஒன்பதாம் பாவை பாக்குறதுனால நம்மளுக்கு ஒன்பதாம் பாவத்தை பாக்குறதுனால நம்மளுக்கு வந்து பாருங்க எல்லா ஆஸ்பெக்ட்லயும் அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா. நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு, இது இப்போ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சார்ட் அவுட் ஆகுது. ஏழரை நாட்டு சனியிலும் இப்படி ஒரு விஷயம் நடக்குமா? நடக்கும். குரு ஃபேவரா இருக்கும்போது நடக்கும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? ஆக பாக்கியஸ்தானத்தை பாக்குற குருனால இந்த மாதிரி ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பாருங்க பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பாக்குறார். அந்த லாபஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுனால மேஷராசி அன்பர்கள் நீங்க ஒரு பிசினஸ் செய்யறீங்க, ஒரு ஸ்தாபனம் நடத்துறீங்க அப்படின்னா அந்த ஸ்தாபனத்துல வரக்கூடிய லாபம் அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. இப்ப பொதுவா வந்து பாருங்க சனி பகவான் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை லாபத்தெல்லாம் கெடுக்க பார்ப்பார், குரு பகவான் கொடுக்க பார்ப்பார். ஆக குருனோட பார்வை வந்து பாருங்க எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிடும் அப்படின்லாம். நீங்க என்ன தொழில் செய்யறீங்க, அந்த தொழில வந்து பாருங்க எப்படி உங்களுக்கு லாபம் வரும், நீங்களே நிறைய உழைப்பீங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, ஏன்னா நிறைய மேஷராசி அன்பர்கள் நம்ம ஏழு நாட்டு சனியில இருக்கோம், என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயத்திலேயே நிறைய வந்து உழைப்பாங்க. அதுவும் எங்களை மாதிரி பர்சனாலிட்டிலாம் நான்லாம் வந்து பேசும்போது அடிக்கடி சொல்லுவேன், நேரம் நல்லா இருக்கு அப்படின்னா நாலு மடங்கு உழைக்கணும், நேரம் நல்லா இல்லை அப்படின்னா பத்து மடங்கு உழைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றது உண்டு இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி உழைக்கிறதுக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்க, நீங்க ந நல்லா உழைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க, உங்களுக்கு நிறைய கிளையன்ட்ஸ் வருவாங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபாரின் கொலாபரேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபாரின்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடு அது மூலியமா வருமானம் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராகுனோட இம்பேக்ட் அப்படி வரும். இப்போ குருனோட இம்பேக்ட் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுப்பார், நிறைய லாபத்தை கொடுப்பார். உழைக்க நீங்கள் ரெடி அப்படின்னா லாபம் கொடுக்க அவர் ரெடி. பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நூறு ரூபாய்க்கு உழைக்கிறேங்க, எனக்கு பத்து ரூபாய் தான் வருது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சனி பகவான் தான் கொடுப்பாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த குரு பெயர்ச்சியில குரு மூணாம் பாவத்திலிருந்து தைரியம் குருவா இருந்து ஏழு ஒன்பது பதினோராம் பாவத்தை பார்க்கறதுனால என்னென்ன மாதிரி உங்களுக்கு நற்பலன்கள் வருது அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஸோ கவலையே படாதீங்க. இந்த ஒரு வருஷம் குரு வந்து உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. உறுதுணையா இருந்து மேஷத்தை கரையேத்துறதுல எல்லா அளவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓர வஞ்சனை அப்படின்றது குரு பகவான் செய்ய மாட்டார். கவலையே பட வேண்டாம், புரியுதுங்களா? சரி, இப்ப நல்லா இருக்கு ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்ப நாங்க ஏதாவது பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு நீங்க யோசிக்கும் போது பொதுவாக நம்ம குருவுக்கு பெருசா பரிகாரம் அப்படின்றது செய்ய வேண்டியதில்லை. பட் இருந்தாலும் நீங்க மேஷராசி அன்பர்கள் வந்து பாருங்க, ஓரளவுக்கு நீங்க சனியை கொஞ்சம் பசிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு இப்ப நாங்க வந்து குரு பெயர்ச்சியை பலனா இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஒன் ஒரு வருஷம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிறது, குரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியா ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யறது பெஸ்ட் இல்லைங்களா? அந்த விதத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க, ஏழை எளிய மக்கள், அப்படி இல்லைன்னா முடவர்கள், இவங்களுக்கு அன்னதானம் அப்படின்றது கொடுங்க. பொதுவாக வந்து பாருங்க, அன்னதானம் அப்படின்னும் போது நம்ம நூறு பேர் கொடுத்தாதான் அப்படின்னு இல்லை, ரோடோறும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு உங்களால முடிஞ்சது ஒரு பொட்டலம் சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்ல ரெண்டு பொட்டலம் வாங்கி கொடுங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை தரும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள்.